ஒரு சின்ன ஃபேமிலி. இந்த படத்துல வர்ற ஒவ்வொரு கேரக்டரும் உங்களுக்கு நாங்க எதுவுமே ஓவர் ப்ராமிஸ் பண்ணல. உங்களுக்கு இதுல பெரிய சீட்ல இருந்து உங்களை உட்கா வெளியே தூக்கி போடுற அளவுக்கான ஒரு ரியாக்ஷன் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. ஆனா நீங்க உட்கார்ந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் வந்து உங்களுக்குள்ள இருக்கும். ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல மணிக்கணக்கா உட்கார்ந்து ஆடியன்ஸ் பேசினாங்க அதை பத்தி. எப்படி இவ்வளோ பெரிய சத்தமான சினிமா உலகத்துல ஆஹ் இவ்வளவு இவ்- இவ்வளவு சட்டிலான ஒரு எமோஷனை வந்து இவ்வளவு பியூட்டிஃபுல்லா கொடுத்தீங்க அப்படின்றதுக்கு. இன்னைக்கு அந்த பையன் வந்து சும்மா இருக்கான். ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அவன் தான் ஹீரோ. அவனுக்கு வந்து நாங்க எல்லாம் சொம்பு தூக்கிட்டு சுத்திட்டு இருந்தோம். அப்படி கொண்டாடினாங்க. ஏன்னா because his effort in that movie is that much. Check, கேக்குதா? ஓகே. அவனோட அவனோட எஃபர்ட் இந்த செக் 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 ஓகே. இந்த படத்துல அவன் அவன் போட்டிருக்க உழைப்பு வந்து அவ- அவன் அவன் ராம்கிட்ட வரும். ஆக்சுவலா எனக்கு ராம் மேல ஒரே ஒரு கோவம் இருக்கு. எனக்கு வந்து ராமோட மகனை தான் நடிக்க வைக்கணும்னு ஆசை. அது நான் எவ்வளவோ சண்டை போட்டு பார்த்தேன். But this boy came into our life. அவனுக்கு வந்து ஸ்விமிங் கத்து கொடுத்து, ஃபுட்பால் கத்து கொடுத்து, ராம் உண்மையிலேயே சொன்னா அவன் அவனை ஓட கத்து கொடுத்தேன்னு வேற சொன்னேன். அந்த அளவுக்கு அவனை ட்ரெயின் பண்ணி he was ready and அவன் டெலிவர் பண்ணது வந்து it's like amazing to act with people like Grace, Anjali and Siva. அவன் வந்து பயப்படவே இல்லை. அப்படி ஒரு எஃபர்ட்லெஸ் இது. அது அதுக்கு வந்து ஒரு டீம் வேணும்ல. அந்த டீம் தான் ராமோடைய assistants and Ram. I am so happy and Hotstar is so happy that we are working with you, Ram. So thank you so much for this movie. Uh, thank you, team. இது பாசிபிள் ஆனது என்னுடைய டீம்ல இருந்து ஒரே ஒரு நபர் தான் காரணம், நரன். Thank you for this movie, Naran. It's like இந்த மாதிரி ராம் கிடைச்சனால ராம் ஆஃபீஸுக்கு அன்னைக்கு வந்து மாரி எங்களுக்கு கிடைச்சது, மாரி கூட படம் பண்ணோம். So I'm I'm happy to work with this team and thank you.